நீ சொல்கிறது கரெக்டு தான். நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே மீனா ஒரு மாதிரி தான் இருக்கிறா.
ஊரில் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சோ?
ஏ அதெல்லாம் எதுவுமே நடக்கலடா. எல்லாரும் ஜாலியாக போனோம், தீபாவளி கொண்டாடிட்டு பூஜை பண்ணிட்டு வந்துட்டோம். எதுக்கு இப்படி இருக்கான்னு தான் தெரில.
என்னடா?
அதான் உங்கள்கிட்ட ஏதாவது சொன்னாலா உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டு போலான் தான் வந்தேன்.
இல்லன்னு எங்க கிட்ட எதுவுமே சொல்லல அவ. நாங்களும் கேட்டோம், ஆனா அவ ஒன்னும் இல்லைன்னு சொல்லிட்டு போறா. ஆனா அவ ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்கான்னு மட்டும் தெரியுது.
அது என்ன குழப்பம்னு தெரியாமல் தானே நானும் குழம்பி போயிருக்கிறேன்.
மீனா அப்படிதான்ப்பா, ஏதாவது சின்ன விஷயம் இருந்தாலும் மனசுல போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். வேற ஏதோ மனசுல இருக்கு, நீ தான் கண்டுபிடிக்கணும்.
பொண்ணுங்க மனசுக்குள்ளே இருக்கிறத கண்டுபிடிக்கிறதும் கடலுக்குள்ளே புதையல தேடி போகிறதும் ஒன்று தான்க்கா. தசை தெரியாமல் சுத்த விட்டுரும். சரி, நான் என்னன்னு பார்க்குறேன்.
சரிங்கண்ணே.
சரிப்பா.
வரேங்க்கா.
டேய், என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
இல்லைடா, மீனா வீட்டில் தான் ரொம்ப டல்லாக இருக்கா. வெளியில் ஃப்ரெண்ட்ஸு கூட சகஜமாக சிரித்து பேசி சந்தோஷமாக இருப்பான்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா இங்கேயும் அப்படி தான் இருக்கிறா. எனக்கு ஒன்றுமே புரியலடா.
டேய், சிஸ்டர் வீட்டில் 1000 பிரச்சனை இருந்தாலும் எப்பவும் கலகலப்பாக இருப்பாங்க. அதுவும் உன் முன்னாடி எந்த பிரச்சனை வந்தாலும் அதை காட்டிக்க மாட்டாங்க. நீ தானடா சொல்லுவ.
ஆமாடா, ரொம்ப பெரிய விஷயமா இருந்தால் உடனே என்கிட்ட சொல்லிடுவா. ஆனால் இப்போ ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
ஒருவேளை உங்கள் அம்மா ஏதாவது திட்டிருப்பாங்களோ?
டே, என் அம்மா எங்களை திட்டுறதெல்லாம் ஒன்றும் புதுசு கிடையாதுடா. அதுவும் இல்லாமல் அதெல்லாம் அவளுக்கு பழகிடுச்சு. இப்போல்லாம் அம்மா திட்டினா வாங்கிட்டு சும்மா இருக்க மாட்டா. அவளும் பதிலுக்கு ஏதாவது பேசி விட்ருவா. இப்போ வேற ஏதோ நடந்திருக்குது.
ஊருக்கு போயிட்டு வந்த பிறகு இப்படி இருக்காங்கன்னா கண்டிப்பாக அங்கே தான்டா ஏதாவது நடந்திருக்கும்.
ஆமாடா, பாட்டி ஊரில் ஒரு மனநல சரியில்லாதால பார்த்தேன்னு சொன்னேன்ல.
ஆமாம், அவன் கூட உங்களை பார்த்து ஏதோ சொன்னான்னு சொன்னியே.
ஆ, ஊரை விட்டு போயிடுங்க, இங்கே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அப்போவே மீனா ஒரு மாதிரி ஆயிட்டா. ஒருவேளை மீனா அவன் சொன்னதை நினச்சா ஏதோ பயந்து போயிருக்கான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அவன் இவ்வளோ குழப்பமா டல்லாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைடா.
இருக்கும்டா. அந்த ஆள் வேற பார்க்கறதுக்கு சாமியார் கெட்டப்பில் இருக்கான்னு சொன்னேல.
கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தான்.
சிஸ்டருக்கு இந்த சாமி பூஜை இதுலெல்லாம் நம்பிக்கை அதிகம்ல. அவன் சொன்னதை நினச்சி கூட பயந்துருக்கலாம்ல.
ஆமாம், அதை விட்டா வேறு காரணம் இருக்க மாதிரி எனக்கும் தெரில. ஆனால் அவன் பயத்தை எப்படி போக்குறதுன்னு தான்டா எனக்கு தெரில.
டே முத்து,
ஆ,
நான் ஒரு ஐடியா சொல்லவா?
என்ன ஐடியா?
எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்காங்க. இந்த மாதிரி எதையாவது பார்த்து பயந்தவங்களுக்கு, இல்லை எதையாவது மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த அம்மா மந்திரிச்சு ஒரு கயிறு கொடுப்பாங்க. அந்த கயிறை கட்டினா எல்லாம் சரியாயிரும்டா.
டேய், கயிறு கட்டினா பயம் போயிடுமாடா?
எதுவும் தப்பு நடக்காதுங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அதுல பயம் எல்லாம் போயிரும்ல.
டேய், சிஸ்டர் இதையே நினைச்சு பயந்துகிட்டு இருந்தா அப்புறம் அவங்களுக்கு உடம்பு முடியாம போயிரும்டா. இதை இப்படியே விடக்கூடாதுடா. அவங்க உன்கிட்ட எதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்புறம் இது ஒண்ணுதான்டா வழி.
கரெக்டு தான். எது வந்தாலும் என்கிட்ட சொல்லுவா. இப்போல்லாம் என்ன கேட்டாலும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு மட்டும்தான் சொல்கிறா. தூங்காமல் நைட்டு பூரா முழிச்சிட்டு இருக்கா. எதையோ போட்டு யோசிச்சுட்டே இருக்காடா.
அதனால தான் சொல்கிறேன், சிஸ்டரை கூப்பிட்டு அந்த அம்மாவை போய் பாரு, எல்லாமே சரியாயிரும்டா.
சரி, இதை பண்ணி பார்ப்போம். எனக்கு அவள் பயம் போனால் சரி.
டேய், நான் அவங்க அட்ரஸை உன் மொபைலுக்கு அனுப்புகிறேன்.
ம்.